நம்ம உடம்புலயே ரொம்ப முக்கியமான உறுப்புகள் என்னன்னா நம்ம மூளை, ஹார்ட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு அது வந்து முதுகுத்தண்டு வந்து ஒரு ரொம்ப முக்கியமான இடம்ங்கிறத மறந்துடுறோம். ஆக்சிடென்ட்லேயோ இல்லாட்டி ஒரு உயரத்துலேருந்து விழுந்தாலோ முதுகெலும்பு உடையும் போது நிறைய பேருக்கு ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்டாக முதுகு தண்டு, நரம்பு தண்டு வந்து அஃபெக்ட் ஆயிடுது. அது அதிக சேதம் அடைஞ்சிருச்சுன்னா அது இது நாள் வரைக்கும் எந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது ரெக்கவர் ஆகிறதுக்கு அவ்வளோவா சான்ஸ் இல்லை. அப்போ ஒருத்தர் வந்து வீட்டில் அவங்க தான் வந்து ஏர்னிங் மெம்பராக காலையில் வரைக்கும் இருந்திருப்பாங்க. இந்த ஆக்சிடென்ட் ஆனால் அவங்க பேரப்ளீஜியா, அதாவது காலில் ஃபுல்லாக செயல் இழந்துட்டாங்கன்னா அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்கும் எல்லா வேறு விதமான தேவைகளுக்கும் அவங்க மற்றவங்களை சார்ந்து வாழ வேண்டியிருக்கும். ஒரு இண்டிபெண்டன்ஸ்லேருந்து கம்ப்ளீட் டிபெண்டன்ஸ்க்கு போயிடுறாங்க. அது அவர் மட்டும் இல்லை, பட் ஆனால் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேருமே அவரை பார்த்துக்க வேண்டியிருக்கு. அதனால ஒரு பேரலைஸ்ட் பேஷண்ட் வந்து அவங்க ஹோல் ஃபேமிலியை பேரலைஸ் பண்ணுவாங்க. எனக்கு ஒய்ஃபும் வேலைக்கு போக முடியாது, சில்ட்ரனும் வேலைக்கு போக முடியாது. அந்த ஹோல் குடும்பமே அது ஒரு சின்ன அடினால இதாகும். அந்த நிலையை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வந்து கங்கா Rehabilitation சென்டர் உண்டாக்குச்சு. இதில் வந்து எட்டு வாரத்தில் அவங்களுக்கு வந்து கிராஜுவேட்டட் எக்ஸசைசஸ் கொடுத்து அவங்க வந்து தானாக அவங்கள யாரோட டிபெண்டன்ஸும் இல்லாமல், யாரையும் சார்ந்து இல்லாமல் அவங்களே அவங்க தேவைகளை நல்லா பார்த்துக்கிறது மட்டும் இல்லை, பட் அவங்க திரும்ப அவங்க வேலைக்கு போகிறதுக்காக இது பண்ணாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு மேலே இதில் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அவங்க ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க அவங்களோட பழைய வேலைக்கே போயிருக்காங்க. ஒரு அறநூறு எழுநூறு பேர் புது வேலைகளுக்கு போயிருக்காங்க. நிறைய பேர் முக்கியமாக இதில் Rehabilitation ஆகி கல்யாணமும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் Rehabilitation. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு Rehabilitation ஆகி நாம் திரும்பி நார்மல் நிலைக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இல்லை. அதனால அவங்க வீட்லேயே படுத்திருக்காங்க. ப்ரெஷர் சோர்ஸ், புண்ணுகள் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து அதனால வந்து அவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அது தேவையில்லை, அவங்களும் திரும்ப நார்மலாக வரலாம் அப்படிங்கிற அவேர்னஸ் கொண்டு வர்றதுக்காக இன்னைக்கு வீலத்தான் அப்படின்னு சொல்லி இந்த ஓட்டம் வச்சுருக்கோம். அதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க வந்திருக்காங்க. அதில் வந்து சுமாராக இரநூத்தி ஐம்பது பேர் வந்து வீல் சேர் யூசர்ஸ். அவங்க ஒரு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர்னு சொல்லி கம்ப்ளீட்டாக வந்திருக்காங்க. இது வந்து it's a very big inspiration for everybody. So இந்த நார்மல்சிக்கு வர்றதுக்கு ஒரு அதிகபட்சமாக அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸுக்கும் நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே ஸ்போர்ட்ஸில் ட்ரெயின் ஆனவங்க நம்ம ஏஷியன் கேம்ஸ்லேயும் போய் மெடல் வாங்கியிருக்காங்க. ஷார்ட் ஷார்ட் புட் ஜாவ்லின் த்ரோவில் மெடல் வாங்கியிருக்காங்க. நம்ம national gold medal in athletics வந்து இங்கே ட்ரெயின் ஆனவங்க தான் மிஸ்டர் ரமேஷ்னு சொல்லி, மிஸ்டர் முத்துராஜன் சொல்லி. முந்தா நேற்று நம்ம நேஷ்னல் கேம்ஸில் டேபிள் டென்னிஸ்லேயும் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க.